Hello everyone, I am Doctor Anitha, working as a consultant physician at Divya Clinic, Vellore. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆரோக்கியமான உறக்கம். ஸோ வந்து குட் குவாலிட்டி ஸ்லீப். ஸோ அதனால் என்னென்னலாம் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, நம்ம டயட் அண்ட் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி என்னென்னலாம் பண்ணால் நம்ம வந்து குட் குவாலிட்டி ஸ்லீப் கிடைக்கும், இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கைட்லைன்ஸோட ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து மினிமம் சராசரியான ஒரு மனிதருக்கு ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் வந்து உறக்கம் வந்து கண்டிப்பாக தேவைன்னு சொல்கிறோம். பெனிஃபிட்ஸ்னால் முதல்ல வந்து நம்மளோட பிளட் சுகர் லெவல் வந்து ரெடியூஸ் ஆகும். ரெண்டாவது வந்து பிளட் ப்ரெஷர் வந்து ரெடியூஸ் ஆகும் அண்ட் கொலஸ்ட்ரால் லெவல் வந்து குறையும். ப்ளஸ் இது முக்கியமான விஷயம் வந்து வெயிட் லாஸ். ஸோ இது மூலயமா நமக்கு வெயிட்டும் வந்து குறையிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா வந்து நமக்கு மெட்டபாலிசம்லாம் ஒழுங்காக நடந்ததுன்னா வெயிட் குறையும். அப்புறம் வந்து ஸ்ட்ரெஸ் லெவல் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமானதுன்னா நம்மளோட ஹார்ட்டோட ஹெல்த், இருதயம் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறது வந்து ஒரு குட் குவாலிட்டி. நம்ம வந்து குட் குவாலிட்டி ஸ்லீப் கிடைக்கிறதுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணலாம், அதுக்கான டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ அப்படிங்கிற மாதிரி ஒரு மெத்தட் தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து one hour before the bed time, நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம மொபைல் ஸ்க்ரீனை வந்து அவாய்ட் பண்ணணும். ரொம்ப கஷ்டமான விஷயம்தான் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில். ஏன்னா நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் நிறைய வீடியோஸ், ஃபோட்டோஸ் நிறைய நம்ம பார்க்குறோம். அதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். ஏன் அவாய்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மொபைல்லேருந்து வெளிச்சம் வர வந்து அந்த ஸ்க்ரீன் வெளிச்சம் வந்து நம்ம கருவிழியில் படுறதுனால நம்ம மூளைக்கு வந்து சிக்னல் வந்து கொடுக்குது. இன்னும் வெளிச்சம் இருந்துகிட்டே இருந்ததுன்னா மெலட்டோனின் அப்படிங்கிற ஹார்மோன் வந்து செக்ரீஷன் வந்து குறையுது. ஸோ அந்த மெலட்டோனின் ஹார்மோன் சரியாக இல்லைன்னா நமக்கு வந்து டீப்பான தூக்கம் வந்து வர்றதுக்கு கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. ஒன்று. செகண்ட் வந்து two hours before the bed time have your dinner. So தூங்க போகிறதுக்கு ரெண்டு மணி நேரம் முன்னாடியே ஒரு லைட் டின்னர் எடுத்துக்கிட்டால் நல்லது. ஒரு ஹெவி மீல்ஸோ இல்லைன்னா வந்து நான்வெஜ் பிரியாணி இது எல்லாமே வந்து நைட்டில் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ரூம் டெம்பரேச்சர், கம்ஃபர்டபுளான டெம்பரேச்சர். இப்போ ஏசி ஏதாவது இருந்ததுன்னா twenty six to twenty seven அந்த டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணிங்கன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இல்லைங்க டாக்டர், எங்கள் வீட்டில் வந்து ஏசி இல்லை, நான் எப்படி நம்ம ரூம் டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணோன்னா ரொம்ப ஈஸி தாங்க. உங்கள் ரூமில் இருக்கிற விண்டோஸ், கதவு, ஜன்னல் இது எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் நீங்கள் ஒரு எயிட் ஓ கிளாக் செவன் ஓ கிளாக்கே நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சிங்கன்னா நமக்கு கிராஸ் வென்டிலேஷன் அது மூலயமா நம்மளோட ரூம் டெம்பரேச்சர் வந்து மெயின்டைன் ஆகும். ரூம் டெம்பரேச்சர் ஒழுங்காக இருந்தால் நமக்கு ரொம்ப டீப் ஸ்லீப் கிடைக்கும். சரி, தேர்டு பார்த்தீங்கன்னா ஃபோர்த் வந்து ஒரு டார்க் என்விரான்மெண்ட். நம்ம வந்து லைட்ஸ் எல்லாமே ரொம்ப பிரைட் கலர்ஃபுல் லைட்ஸ் அதெல்லாம் இல்லாமல் ஒரு நார்மல் செரோட்டோனின்ங்கிற ஹார்மோன் செக்ரேஷன் நிறைய இருக்கும். அதனால நமக்கு வந்து ஒரு ஆழமான தூக்கம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது இதெல்லாம் பண்ணுறது மூலயமா நம்ம சர்க்காடியன் ரிதம் ப்ளஸ் வந்து ரெகுலர் பெட் டைம்க்கு நம்ம போகணும். ரெகுலர் பெட் டைம்னா என்ன அப்படின்னா டெய்லி ஒரு டைமை நம்ம வந்து ஃபிக்ஸட் டைம் மெயின்டைன் பண்ணோம். So regular night nine o'clock வந்து தூங்க போயிட்டு morning six o six o'clock எந்திரிக்கிறது. இது மாதிரி நம்ம ரெகுலராக வச்சுருக்கும் பொழுது நமக்கு பிரெயின்க்கு தாங்க டிப்ஸ். சரிங்க டாக்டர், என்னென்ன ஃபுட்டை வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும், இல்லை இதுக்கு முன்னாடி ஆல்கஹால் கன்சப்ஷனோ இல்லைன்னா ஸ்மோக்கிங் இல்லைன்னா கெஃபைன் காஃபி இன்டேக் இல்லைன்னா வந்து குக்கும்பர், இந்த வாட்டர் மெலான், டொமேட்டோஸ், சீஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம எடுக்கிறதுனால நமக்கு வந்து பிரெயின் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். ஆக்டிவாக ஏன்னா வந்து சில விஷயங்கள் ஃபுட்லேருந்து தைரோசின் அப்படிங்கிற அந்த செக்ரீஷன்ஸ் எல்லாம் இருக்கும். இது வந்து நம்ம பிரெயினை ஆக்டிவ் வச்சிருக்கிறதுனால தூக்கம் வந்து இனிஷியேட் ஆகுறது கொஞ்சம் டிலே ஆக சான்சஸ் இருக்குது. சரிங்க டாக்டர், என்ன ஃபுட்டு நம்ம எடுத்துக்கிட்டா அப்போ நமக்கு டீப் ஸ்லீப் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வால்நட்டுன்னு சொல்லுவாங்க. வால்நட், பாதாம் பருப்பு, அதுக்கப்புறம் வந்து கிவி ஃப்ரூட், செரிஸ், வாழைப்பழம், ஒரு வித விதப்பான மில்க், வார்ம் மில்க், இதெல்லாம் எடுக்கிறது மூலயமா நமக்கு இயற்கையாகவே வந்து மெலட்டோனின் அப்படிங்கிற ஹார்மோன் செக்ரேஷன் வந்து இருக்கும். ஸோ வந்து நமக்கு ஆழமான தூக்கம் கிடைக்கும். பட் கண்டிப்பாக தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிடாம மட்டும் போகாதீங்க. ஸோ அட்லீஸ்ட் ஒரு லைட் டயட்டாவது எடுக்கணும். நம்ம வெறும் வயிற்றுல போய் தூங்க போனீங்கன்னா கண்டிப்பாக ஸ்லீப் வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகும். சரிங்க டாக்டர், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி நமக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுது அப்படின்னா, ஸோ ஒரு கைட்லைன்ஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, சராசரியாக ஒரு நாளைக்கு மினிமம் தேர்ட்டி மினிட்ஸ் ஆவது நம்ம ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணணும். அது எந்த விதமாக இருக்கலாம், லைக் வாக்கிங்காக இருக்கலாம், இல்லைனா வந்து சிம்பிள் எக்ஸசைஸ், ஒர்க் அவுட், ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம தேர்ட்டி மினிட்ஸ் பண்ணணும். ஒன் ஃபிஃப்டி மினிட்ஸ் ஒரு மாடரேட் இன்டென்சிட்டி ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் பண்ணலாம். ஸோ வாரத்துக்கு ரெண்டு நாள் மசில் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் பண்ணலாம். சரிங்க டாக்டர், எக்ஸசைஸ் பண்ணுறது மூலயமா நமக்கு எப்படி நமக்கு டீப் ஸ்லீப் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து it helps to maintain the circadian rhythm வந்து மெயின்டைன் பண்ணுது. ரெண்டாவது ஸ்ட்ரெஸ் லெவலை குறைக்குது. மூணாவது வந்து நம்மளோட பாடி டெம்பரேச்சரை வந்து மெயின்டைன் பண்ணுது. நாலாவது வந்து நம்மளோட ஹார்ட் ஹெல்த்தையும் வந்து மெயின்டைன் பண்ணுது. ஆங்ஸைட்டி, இந்த கவலை, இது எல்லாத்தையும் குறைக்குது. ஸோ இது மூலயமா நமக்கு வந்து டீப் ஸ்லீப் கிடைக்குது. நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஆழமான தூக்கம் இருக்கும். உங்களுடைய வளர்ச்சி, ஈவன் மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். உங்களோட ஒர்க்கில் நீங்கள் ஆக்டிவாக இருக்க முடியும். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை லீட் பண்ண முடியும். Thank you once again.